58 வயதிலும் உழைத்து சம்பாதித்து வீட்டுக்கு கொடுத்தாலும் நாராயணனுக்கும் அவர் மனைவி சரோஜாவுக்கும் மகனும் மருமகளும் கொஞ்சம் கூட மரியாதை கொடுப்பதில்லை. வயதான காலத்தில் இதெல்லாம் சகஜம் என கணவனும் மனைவியும் பல்லை கடித்து கொண்டு ஒரு ஓரமாக அந்த வீட்டில் வாழ்ந்து வந்தனர். சரோஜா தன் கணவன் இளமை காலத்தில் எவ்வளவு மிடுக்காக வாழ்ந்தவர், இப்போது அவற்றை மறந்து வெறுப்பான வாழ்க்கையை வாழ்கிறாரே, வீட்டை விட்டு போகலாம் என்று அவரிடம் சொன்னால் தன் மகனையும் மருமகளையும் ஊர் தப்பாக பேசும் என்று தன் மனைவியை சமாதானம் செய்வதால் தன் காலம் உள்ளவரை தன் கணவன் மனதை நோகடிக்காமல் வாழ வேண்டும் என்று நினைத்து சரோஜாவும் அந்த கஷ்டத்தை பொறுத்து வந்தாள். 3 வேளையும் சாப்பிடும் போதும் சுடு சொற்களால் நெஞ்சை சுட்டதும் எவ்வளவு பசி இருந்தாலும் சாப்பிடவே மனமில்லாமல் அரைகுறையாக சாப்பிட்டுவிட்டு இப்படி மானங்கெட்ட சாப்பாடை சாப்பிட வேண்டுமா என்று தன் கணவனிடம் கண் கலங்கியபடியே கேட்டாள் சரோஜா. நாராயணன் எப்போதும் போல தன் மனைவியின் கண்ணீரை துடைத்துவிட்டு ஒரு சிறிய புன்னகையை மட்டும் உதிர்த்துச் சென்றார். அதை பார்த்து, இந்த மனுஷனுக்கு வயசானதும் ரோசம் கெட்டு போச்சு, மகனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சண்டை போட்டா ஒரு வாரம் வரைக்கும் நான் சமைச்ச சாப்பாடை சாப்பிடாம கடையிலேயே சாப்பிட்ற மனுஷன் இன்னைக்கு மருமகளும் மகனும் நாய்க்கு சோறு போடுற மாதிரி போடுற சோறை பொறுத்துக்கிட்டு சாப்பிட்றது எனக்கே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்குமோ தெரியலையே, வெளியே காட்டிக்காம திரியிறாரு. கடைசி காலத்துல இப்படியா எங்க உசுறு கிடந்து வதப்படணும் என்று சரோஜா வேதனைப்பட, அப்போது அதை பார்த்த சரோஜாவின் மகன், என்ன சாப்பிட்டியா இல்லையா, அப்புறம் சோறு போடலைன்னு பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் போய் சொல்லிக்கிட்டு தெரியாத என்று அவன் சொல்லி முடிக்கும்போது, நான் போய் எதுக்குடா சொல்லணும், இந்த வீட்டில் நடக்கிறத இந்த தெருவே பார்த்துக்கிட்டு இருக்கே, நான் போய் வேற தம்பட்டம் அடிக்கணுமா என மகனை பார்த்து கேட்டதும் வீட்டிற்குள் இருந்த மருமகள், ஏங்க அங்க என்ன பேச்சு, நம்ம எவ்வளவு நல்லா பார்த்துக்கிட்டாலும் அவங்களுக்கு நாம் ஆகாதவங்க தான், வீணா பேசி நேரத்தை வீணடிக்காம வந்து சாப்பிடுங்க என மருமகள் சொல்லவும், போடா உங்க மகாராணி கூப்பிடுறாங்க போய் சாப்பிடு, எங்க தலையெழுத்து இன்னும் என்னென்ன பேச்ச வாங்க வேண்டியிருக்கோ தெரியலையே என்று சொன்னபடியே வீட்டின் திண்ணையில் வந்து உட்கார்ந்தாள். அப்போது வேலைக்கு சென்ற நாராயணன் வீட்டுக்கு சோகமாக வந்தார். தன் கணவனின் முகம் வாடியிருப்பதை பார்த்த சரோஜா, என்னங்க ஏன் முகம் வாடியிருக்கு என்று கேட்டதும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தவர் பிறகு, என்னைய வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க, வயசு 60 ஆயிருச்சான், அதான் வேற ஆளை சேர்க்க போறோம்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லி வருத்தப்பட்டார். என்னங்க சொல்றீங்க, சும்மாவே இந்த வீட்டில் நமக்கு மரியாதை இல்லை, உங்களுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சா இவ ஓசி சோறு திங்கிறோம்னு சொல்லுவாளே என சரோஜா அழுக, என்னடி நீ எதுக்கெடுத்தாலும் அழுதுகிட்டு, கண்ணத்தொட நடக்கிறது தான் நடக்கும் என்று சொல்ல, இவர்கள் பேசுவதை கேட்ட மருமகள், ஓ வேலையும் போச்சா, உங்க மகன் சம்பாதிக்கிறது எங்களுக்கே பத்தல, ஒரு ஆளு சம்பாதிச்சு எத்தனை பேர் சாப்பிட்றது என்று தொடங்கிய சண்டை என்றைக்கு இல்லாத ரோசம் சரோஜாவை தொற்றிக்கொள்ள கோபத்தின் உச்சிக்கு சென்றவள் தன் கணவனை, வாங்க நாம் எங்கேயாவது போவோம், இங்க இருந்து இப்படி மானங்கட்ட சோறு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை என்று வீட்டை விட்டு அவள் நடக்க நாராயணனும் தன் மனைவி பின்னாலே நடந்தார். கொஞ்ச தூரம் நடந்து சென்ற பிறகு எங்கு செல்வது என தெரியாமல் ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்திருந்தனர். ஏதோ ஒன்றை யோசித்த சரோஜா தன் தோடை கலட்டி அடகு வைத்து தன் கணவனிடம், ஏதாவது ஒரு சின்ன ஓட்டு வீட வாடகைக்கு எடுங்க, இல்லைனா இன்னைக்கு ராத்திரி நம்ம ரோட்ல தான் தூங்கணும் என்று அழுதபடியே பணத்தை கொடுக்க நாராயணனும் அலைந்து திரிந்து ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்தார். ஒரு மாத காலம் சின்ன சின்ன வேலைகளை செய்து பொழுதை சமாளித்து வந்தனர். ஒரு நாள் நாராயணனின் வீட்டுக்கு அவருடைய நண்பர் ஒருவர் வந்தார். என்ன நாராயணா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது என்று சொல்ல, என்னப்பா விஷயம், நம்ம பொழப்ப பத்தி தான் உனக்கு தெரியுமே என்று வருத்தப்பட, அட அதை விடுப்பா, நாம ரெண்டு பேரும் LICயில் 5 லட்சத்துக்கு பாலிசி எடுத்திருந்தோமே, அது போன மாசத்தோட முடிஞ்சது, வா போய் பணத்தை எடுத்துட்டு வருவோம் என்று நாராயணனின் நண்பர் அழைத்ததும் வேகமாக சட்டையை போட்டுக்கொண்டு கிளம்பினார். சில நாட்களுக்கு பிறகு அவருடைய வங்கி கணக்குக்கு பணம் வந்துவிட்டது. முதலில் நாராயணன் பழைய விலைக்கு ஒரு ஸ்கூட்டியை வாங்கி தன் மனைவியிடம் வந்து காண்பித்தார். அதை பார்த்த அவருடைய மனைவி ஆச்சரியப்பட்டாள். வா சரோஜா, அப்படியே வெளியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம், வீட்டுக்குள்ளே கிடந்து மனசு பாலடைஞ்சு போச்சு, வண்டியில வெளியே போயிட்டு வந்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்கும் என்று தன் மனைவியை வண்டியில் ஏற்றி கொண்டு சாலையில் சென்றார். அப்போது அவருடைய மகனும் மருமகளும் ரோட்டில் எதிரே நடந்து வர நாராயணனும் அவர் மனைவியும் ஸ்கூட்டியில் செல்வதை பார்த்து வாயடைத்து நின்றனர். கொஞ்ச நேரம் கழித்து நாராயணனின் மருமகள் தன் கணவனிடம், ஏங்க நாம நடந்து போறோம், இதுங்க ரெண்டும் இப்படி ஜாலியா வண்டியில போகுதுங்க என்று வயிற்றெரிச்சலோடு முணங்கினாள். கடைசி காலம் என்பது உங்களை உங்கள் குடும்பமே ஒதுக்கும் காலம். உங்களிடம் பணம் இல்லை என்றால் கடைசி காலத்தில் போராட்டமும் கண்ணீர் மட்டுமே மிஞ்சும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.